ஜனனியோட மேமு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொண்டு போனால் சேடுன்னு சொல்லுவாங்களாம். ஸோ ஹாப்பி சொல்லணுன்னா கேரட் கொண்டு போகணுமா. அதை வச்சு ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி சில்ட்ரன்ஸோட மைண்டில் பில்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வீட்டில் வந்து சொல்கிற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்கன்னா சூப்பரான விஷயம். அதை மாதிரியே பேக் பண்ணி அமுச்சு விட்டாச்சு. பார்க் போகணுன்னு சொல்லியிருந்தா புஷ் பண்ணி ஹோம் ஒர்க்லாம் பண்ண வச்சுட்டு ஈவினிங் கூப்பிட்டு போயிருந்தேன். இது ஒரு வித்தியாசமான பார்க்கு. அப்படி என்ன வித்தியாசம் கேட்குறீங்களா? இந்த பார்க் வாசல்லேயே ஒரு noodle shop, cafe, sweet shop, panipuri shop எல்லாமே இருக்கும். எல்லா கடையிலும் ஒரு பத்து பத்து பேர் நின்று இந்த பார்க்குள்ளே அப்படி என்ன தான் பண்ணுறாங்கன்னு சாப்பிட்டுட்டே வேடிக்கை பார்ப்பாங்க. எந்தூசியாஸ்டிக் பீப்புள்ஸ்னு சொல்லுவாங்களா, ஒரு இருபது பேர் இந்த பார்க்குக்கு ரெகுலராக வருவாங்க. குரூப் ஒர்க் என்ன, வாக் என்ன, இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்ணுறாங்களா இல்லையோ, இவங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு. நான் வந்து எந்த ரிஸ்க்கும் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து த்ரீ சிக்ஸ்டி செக்யூரிட்டி கேமரா மாதிரி இவளே தான் பார்த்துட்ருப்பேன். இந்த மாதிரி புதுசு புதுசாக விளையாட்டுலாம் கண்டுபிடிச்சி விளையாடுவாள்.